Hi friends, welcome to Rajini Arumugam. Super star Rajinikanth ஏன் சன் பிக்சர்ஸு மற்றும் லைக்கா கூட மட்டும் அதிகமாக நடிக்கிறாரு, என்ன காரணம் அப்படின்னு சோசியல் மீடியாவில் ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருக்கு. வேறு எந்த தயாரிப்பாளரும் கிடைக்கலையா அப்படின்னு ஒரு பேச்சு வேற. இந்த இந்த கேள்விக்கு வந்து சித்ரா லட்சுமணன் என்ன சொல்கிறாருன்னா, பதில் சொல்கிறாருன்னா, அந்த காலத்தில் வந்து எம்ஜிஆர், சாண்டோ சின்னப்பா தேவர் படங்களில் வந்து அதிகமாக நடிச்சிருப்பாரு. இதுக்கு என்ன காரணம்? அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள ஃப்ரெண்ட்ஷிப் தான், புரிந்துணர்வு இருக்கிறதுனால தான் அதிகமான படம் பண்ணியிருப்பார் மக்கள் திலகம். அதே மாதிரி தான் சன் பிக்சர்ஸ்க்கும் ரஜினிக்கும் வந்து ஒரு புரிதல் இருக்குது. அதனாலேயே வந்து ரஜினியை வச்சு படம் எடுக்கிறாங்க. மேலும் சன் நிறுவனர் வந்து கலாநிதி மாறன் வந்து சூப்பர் ஸ்டாரோட மிகப்பெரிய தீவிரமான ஃபேனாக இருக்காருன்னு சித்ரா லட்சுமணன் சொல்லியிருக்கிறாரு. வெறும் சம்பளத்துக்கு மட்டுமே நடிக்கலை, சூப்பர் ஸ்டார் அவருக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுனால தான் நடிக்கிறாரு. தலைவர் நினைச்சாருன்னா வரிசையாக ஒவ்வொரு தயாரிப்பாளருக்கும் கால்ஷீட் கொடுக்கலாம்ல, ஏன் அதை செய்கிறதுக்கு தலைவருக்கு தெரியாதா என்ன? தலைவருக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடு தான் முக்கியம். மேலும் தலைவர் வந்து சன்னுக்கு வரிசையாக படம் கொடுக்குறாருன்னா படங்கள் வென்று வெற்றி அடையுது. சும்மா தோல்வி கொடுத்துருந்தாருன்னா எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் கூப்பிட மாட்டாங்க. தலைவருக்கு வந்து கம்ஃபர்டபுள் தான் முக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்க என்ன ஓட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் சொல்லி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.